எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் குரூப்புக்கு ஷேர் பண்ணியும் விடுங்க. குடும்பத்தில் ஒரே சண்டை, கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு, பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவார்கள், குடும்பத்தில் செல்வ செழிப்பு, கடன் இல்லாத வாழ்வு, சிவன் கோவிலில் நடக்கும் இந்த விசேஷத்தில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். குடும்பத்தில் ஒரே பிரச்சனைங்க. என் கணவர் வந்து எங்கள் மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரே சண்டை, நாத்தனார் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒரே சண்டை, இல்லைன்னா குழந்தைங்கள வச்சு சண்டை போடுறாரு. ஆனால் வீட்டுக்கு வந்தாலே எரிபொறி எரிபொறின்னு நடந்துக்கிறாரு. இது எல்லாருமே பொதுவாக கேட்கக்கூடிய கேள்வி. இதையே எனக்கு கணவன்மார்களும் எனக்கு கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, என் மனைவி என் கூட ஒற்றுமையாக இருக்கணும், அவங்க சண்டை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க சேர்ந்து நாங்கள் வாழணும். ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், எவ்வளவோ செலவு பண்ணி எவ்வளோ பேரை கூட்டி எந்தெந்த விசேஷங்கள்லாம் நம்ம அந்த அதுக்கு முன்னாடி ஒரு கால் நடுறதுன்னு ஃபங்க்ஷன் இருக்குது, நிச்சயதார்த்தம்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொண்ணு பார்க்குற படலம்னு ஒன்று இருக்குது, அதையெல்லாம் முடித்து ஒரு செகண்டில் அந்த நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குது, அதை முடித்து பொண்ணு அழைப்புன்றோம். இப்போல்லாம் வந்து ரிசப்ஷன் ஆகிடுது. இல்லை சில பேர் கோவிலில் போய் திருமணம் பண்ணி அந்த மாலை நேரத்தில் ரிசப்ஷன்னு வச்சிடுறீங்க. அதெல்லாம் ஓகே. எவ்வளோ செலவு, எவ்வளோ கடின உழைப்பு அதில் இருக்குது. ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார், ஒரு வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த கல்யாணத்தை பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் உழைப்பு அதில் இருக்குது. ஒரு கல்யாணம் நடந்தால் எத்தனையோ பேர் குடும்பங்கள் வாழும். அந்த மாதிரி வாழற ஒரு விசேஷம் தான் நம்ம செய்கிறோம். டக்குன்னு பிடிக்கலையா உடனே பிரிஞ்சு போயிடுறது, இல்லைன்னா டைவர்ஸ் கொடுத்துட்றது. இதெல்லாம் வந்து மனசு அளவில் கூட எடுத்துக்காதீங்க. உங்கள் குழந்தைங்கள பாருங்கள். நான் பிள்ளைகளை பார்த்தேன், எனக்கு எல்லாமே மறந்துடுது. என் கணவர் என்ன திட்டினாலும் ஒரு சிலர் ஒரு சில விஷயங்கள் கேட்கும் பொழுது குழந்தைங்களை விட்டுட்டு ஒரு சில பெண்கள் அந்த தற்கொலை எண்ணத்துக்கு போகிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். பிள்ளைங்களோட ஒரு செகண்டு நினச்சி பாருங்களேன், அந்த பிள்ளைங்க நிலமை என்ன ஆகும்னு மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்கள். நம்ம இல்லைன்னா அந்த பிள்ளைங்க நிலமை என்ன அப்படின்னு. அந்த தப்பான முடிவுக்கு மட்டும் எக்காரணம் வாழ்நாள் முழுவதும் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு இடி தான். எப்பேற்பட்ட பெரிய இடியை தலையில் இறக்கிட்டு போகிற மாதிரி. சரி, பிரிஞ்சு இருந்தால் கூட இப்போ நம்ம ஒன்று சேரலாம். இது வந்து சிவன் கோவிலில் நடக்கிற வைபவம். இது எல்லா கோவில்லையும் செஞ்சிட மாட்டாங்க. நீங்கள் வந்து நினைக்கலாம், நம்ம ஏதோ சிம்பிளாக தான் அம்மா சொல்ல போகிறாங்க, ஏதோ பிரதோஷம் போல இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை, நான் எல்லாருக்குமே முதல்ல சொல்கிறது என்ன தெரியுமா? அர்த்த நாரீஸ்வரரை வணங்குங்க.
சிவன் வந்து பார்வதிக்கு பாதி கொடுத்தாரு உடம்புல. சிவனை கும்பிட்டா சோதனை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க. ஆனால் சோதனைக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய நல்லதெல்லாம் நடக்குது, அதை நினைக்கணும். நம்மளுக்கு ஒரு பணம் காசு பணம் செல்வ செழிப்பு உண்டாகும். முதல்ல எடுத்த உடனே சோதனை காட்டுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சோதனை காட்டுறது வந்து ஒரு சிலர் நேரம் சரியில்லாமல் இருந்திருக்கணும், அதனால் கூட அப்படி இருக்கலாம். சில பேர் சொல்கிறீங்க, என்னால் விளக்கே ஏற்ற முடியலம்மா, பூஜையே பண்ண முடியலம்மா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் நினைக்க கூட செய்யாதீங்க. எழுந்து குளிச்சுட்டு காலையில் எழுந்த உடனே நீங்கள் குளிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு அன்னைக்கான நாள் விடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் குளித்து முடிச்சுட்டு, சரி அதெல்லாம் முடிச்சிட்டோம்மா, நான் பிரதோஷத்துக்கு போயிருந்துருக்கேன், திங்கக்கிழமானா சோமாவரம்னு சொல்லிட்டு திங்கக்கிழமானா சிவன் கோவிலுக்கு போயிட்டுருக்கேன், எங்கள் வீட்டில் ஏம்மா இப்படி பிரச்சனை நடக்குது, நான் சிவனை பிடிச்சி தானே காலை பிடிச்சி தானே வணங்குறேன் அவரை, எங்களுக்கு ஏன் வீட்டுக்கு போனாலே நிம்மதி இல்லை, எந்த நேரம் பார்த்தாலும் ஏட்டிக்கு போட்டி சண்டையும் சச்சரவுமாவே இருக்குது, நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும்னு நினச்சா கூட எங்களுக்குள்ளே ஊடால ஒருத்தவங்க புகுந்து அந்த பிரச்சனையை உண்டு பண்ணி எங்களை பிரிக்க நினைக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த நான் சொல்கிற இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு வழிபாடு. இது முதல்ல ஃபஸ்ட்டு பிரசித்தம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் ரொம்ப ரொம்ப பிரசித்தம். மதுரை மீனாட்சி. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் பள்ளியறை பூஜை அப்படின்னு ஒன்று நடக்கும். அந்த பள்ளியறை பூஜை என்பது அந்த ஒரு கண்ணாடியால் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க அந்த அறையை. அந்த சிவனையும் பார்வதியும் ஊர்வலமாக கொண்டு போயிட்டு இரவு நேரத்தில் அந்த உற்சவர்னு சிவனுக்கு பக்கத்தில் கிட்டத்திலேயே ஒரு சிலை வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த சிலையை இரவு தினந்தோறும் செய்வாங்க அந்த பள்ளியறை பூஜை. இது உங்கள் வீட்டுக்கிட்ட நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலில், எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலில் செய்கிறாங்க. நான் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோவில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மராளம் அறம் வளர்த்த நாயகி சமேதர மாரீஸ்வரர் கோயில். அந்த கோவிலில் இந்த பள்ளியறை பூஜை ரொம்ப அருமையாக செய்வாங்க. அந்த பூஜையில் கலந்துக்குனீங்கனாலே போதும். ஒரு நாள் கலந்துக்கோங்க, கொஞ்சம் தூரமாக இருந்தால் கூட கேளுங்க இந்த பூஜை எங்கே நடக்குதுன்னு. இரவு நேரத்தில் அவங்கள பள்ளியறை பூஜையில் கலந்துக்கினீங்கன்னா கணவன் மனைவி இப்போ ரெண்டு பேருமா கூட போய் கலந்துக்கோங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமா போய் கலந்து அந்த ஒற்றுமையாக போய் அந்த விசேஷத்தில் பங்கு பெற்றுட்டு வாங்கலேன். அங்கே கொடுக்குற அந்த பிரசாதம் அவங்கள கொண்டு போயிட்டு அந்த அறையில் வச்சு மூடுவாங்க. அது ரொம்ப அருமையாக இருக்கும். அதை நம்ம பார்க்கும் போதே நம்மளுக்கு சிலிர்க்கும். அதை அந்த எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பள்ளியறை பூஜையை இரவு நேரத்தில் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக சிவன் எப்படி பார்வதிக்கு பாதி இடம் ஒதுக்கி கொடுத்தாரோ, நீ என்னில்ல பாதி, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை. இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமாக இருக்கணும். நானும் உங்களுக்கும் ஒரு ஆண்களுக்கும் நான் கொஞ்சம் கேட்டுக்கிறேன். உங்களை நம்பி தான் அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம கூட வந்து குடும்பம் நடத்துகிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு இடம் ஒன்று கொடுங்க உங்கள் வாழ்க்கையில்.
கண்டிப்பாக நிறைய இப்போ நம்ம வேர்ட்ஸ் படிக்கிறோம். இப்போ தெரியாது உங்களுக்கு மனைவியோட அருமை, இப்போ தெரியாது கணவனோட அருமை. ஒருத்தவங்க இல்லைனா தான் தெரியும். ஏன் இருக்கும்போதே நம்ம அனுபவிப்போமே, எதுக்கு இல்லைனா தெரியணும் நம்மளுக்கு? நீங்கள் இந்த சிவன் பார்வதியோட பள்ளியறை பூஜையை பங்கு பெறுங்க. இல்லை பக்கத்தில் எனக்கு அந்த மாதிரி ரொம்ப தூரத்தில் நான் விசாரிச்சிட்டேம்மா, எங்கள் வீட்டுக்கிட்ட அந்த மாதிரி ஒரு கோவிலே இல்லைம்மா அப்படின்னு நினச்சிங்கன்னா அர்த்த நாரீஸ்வரர் படம் வாங்கிட்டு வீட்டில் வந்து வச்சு வணங்குங்க. அதுக்கு ஒரு தீபம் போடுங்க. என்ன திரி தீபம் போடணும்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சளில் நனைச்சி திரியெல்லாம் நிழல்லே காய வச்சுருங்க. அந்த மஞ்சள் திரி தீபம் நீங்கள் போட போட, நிஜமாக சொல்கிறேங்க, நிறைய பேர் எனக்கு அந்த மஞ்சள் திரி தீபம் நான் போடுங்கன்னு சொல்லும் பொழுது சொன்னாங்க பிள்ளைங்க, நல்லா இருக்குதும்மா எனக்கு, என் கணவன் மனைவிக்குள்ளே இப்போ எவ்வளோ தேவலாம் சண்டை சச்சரவு குறைஞ்சிருக்குதுமான்னு. நீங்கள் இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த பள்ளியறை பூஜையில் கலந்துக்கோங்க. கண்டிப்பாக பெரிய பெரிய சிவன் கோவிலெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். யாருக்கும் தெரியறதில்ல. நம்ம என்ன பண்ணுவோன்னா, பொழுதோட கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தோமா சாப்பிட்டோமா படுத்தோமான்னு இருந்துருவோம். ரொம்ப அரிதாக ரொம்ப பேர் இப்போ நான் சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு அம்மா இருக்குதுன்ற விஷயமே நீங்கள் சொல்லி தெரியும் எனக்கு அப்படின்னு மாதிரி கூட சொல்லுவாங்க பாருங்கள். அந்த அறையை அம்மா அழகாக வச்சுருப்பான். அந்த கண்ணாடியில் அது அளவு முடியோட இது அவருடைய ஜடையோட முடி தெரியாதவர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்கிற மாதிரி அவருடைய மனசு வச்சா மட்டும்தான் நம்மளால் அவரை போய் பார்க்க முடியும். நீங்கள் இந்த பூஜையை பள்ளியறை பூஜையை எப்பாடுபட்டுனாலும் ஒரு நாள் கலந்துக்கிட்டால் கூட போதும். நீங்கள் போயிட்டு வந்துட்டு சொல்வீங்க பாருங்கள், ஒற்றுமையாக இருக்கிறோம். ரெண்டாவது இதை நான் சொல்கிறேன் இல்லைங்களா, பணங்காசோட செல்வ செழிப்போட 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும்னு வாழ்த்துறாங்களே, அந்த 16 செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பள்ளியறை பூஜையில் நீங்கள் பங்கு பெற்றீங்கன்னா, பக்கத்தில் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கொஞ்சம் தூரமாக இருந்தால் உங்கள் கணவன் கூட போயிட்டு வாங்க. நீங்கள் வாங்கன்னு இதை அடம் பிடிங்க, எனக்கு வேணும் இந்த கோவிலுக்கு நான் போயே ஆகணும், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அதில் கலந்துக்கோங்க. அப்படி முடியாதவங்க இந்த விஷயத்தை செய்யுங்க. அர்த்த நாரீஸ்வரர் படத்தை வச்சு வணங்கிட்டு வாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும், சண்டையே இருக்காது. யாராலையும் உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வராது, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.